ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அற்புத சித்துக்கள் அநேகம் செய்யக்கூடிய குரலி தேவதையை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய Arulvakku கூறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகர்களும் சரி, ஒரு சில அஸ்ட்ராலஜர்களும் சரி ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து இந்த ஜாலங்கள்லாம் எப்படி பண்ணுறது, இந்த ஜாலங்கள்லாம் செய்யக்கூடிய தேவதையான குரலியை வந்து எப்படி சாமி வசப்படுத்துறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. முதல்ல இந்த குரலி அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்லலாம் வந்து இந்த சந்தையிலெல்லாம் வந்து வேடிக்கை வித்தைகள் காட்டுவாங்க ஒரு சிலர், சரிங்களா? இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த காசை மறைய வைக்கிறது, கூடைக்குள்ளே ஏதாவது ஒன்று போடுவாங்க, அதை வந்து அது அது வந்து பார்த்தோம்னா மறைஞ்சு போயிடும். இப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கை நீட்டுவாங்க, கையில் வந்து எதனாவது ஒரு பொருள் வச்சுட்டு போகும். இப்படி வந்து பல வித்தைகளை வந்து செய்து மக்களை மகிழ்விப்பாங்க. இப்போ அதற்காக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி குரலியை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வசப்படுத்தி வச்சுருப்பாங்க. இந்த க இந்த குரலினுடைய துணை கொண்டு இப்படியான அநேக சித்துக்கள் அநேக ஜாலங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக செய்து கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து இதை வச்சு அஷ்டகர்மம் ஆடுறவங்களும் இருந்தாங்க ஒரு டயத்தில், சரிங்களா? அப்போது இந்த குரலியை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஜால வேலைகளுக்கு தான் அதிகமாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. அப்படியான ஒரு குரலியை தான் எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை நீங்கள் முறையாக வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே வந்து எண்ணற்ற ஜாலங்கள் அநேக சித்துக்கள் வந்து ரொம்ப அற்புதமாக செய்து காட்டும், சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று கிரகண நேரங்களில் நீங்கள் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ அந்த அன்றைக்கி காலையில் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்பது ஊர் ஆற்றுலேருந்து களிமண் வந்து எடுத்துகிட்டு வந்துக்கணும், சரிங்களா? ஆற்றுல வந்து இந்த களிமண் இருக்கும். அந்த களிமண் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து அதை வந்து ஒன்பது இடங்கள்லேருந்து நீங்கள் சேகரிக்கணும். ஒன்பது இடங்கள்லேருந்து சேகரிச்சுட்டு வந்து அதில் தான் நீங்கள் வந்து குரலிப்பாவை பிடிக்கணும். குரலிப்பாவை வந்து நீங்கள் முறையாக பிடிச்சி குரலிக்கு வந்து ஒரு உருவம் கொடுக்கணும். உருவம் கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது கூடயே வந்து அழிஞ்சி விதை தைலம், அதை எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அழிஞ்சி விதை தைலத்தை வந்து நீங்கள் முறையாக அதில் வந்து சேர்த்து பாவை பிடிச்சிக்கிறீங்க. அது கூடயே வந்து துருசு, அஞ்சனக்கல், சரிங்களா? இதை எல்லாத்தையும் பூராத்தையும் உள்ளுக்குள்ளே சேர்த்துட்டு இது கூட வந்து இன்னொரு பொருள் இருக்குது, அது வந்து குருமுகமாக அரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு பொருள். அதனால் அது வந்து என்னென்னா சித்திர நூட்களே வந்து குருமுகமாக தான் சொல்லணும்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு, அதனால தான் சொல்கிறது. அப்போ அதையும் வந்து சேர்த்துக்கிட்டு நீங்கள் முறையாக குரலிப்பாவை பிடிச்சிக்கணும். குரலிப்பாவை பிடிச்சி முறையாக அதற்கு வந்து எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்துக்கணும் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்து இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டுக்கு வெளியே தான் இதை நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து இந்த பழமையான ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆலமரத்துக்கு அடியில் இல்லைன்னா முச்சந்தியில் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது நீங்கள் உடனே பார்க்கலாம். அந்த அன்னைக்கு வந்து அந்த அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்கள் ஒரு ஓரமாக தலவாழை இலை விரிச்சுக்கணும். இப்போ ஆலமரத்துக்கு அடியில் பண்ணிங்கன்னா வடக்கு திசையில் பண்ணணும். தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே இந்த பாவையை வச்சிட்றீங்க. இந்த பாவையை வச்சுட்டு வாசனை திரவியங்கள்லாம் அந்த இடத்துல நல்லா தெளித்து விட்டுறணும். வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு, இதுக்கு மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றலாம். சரிங்களா? இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கிடைக்கும். இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜையை வந்து முறையாக வந்து மந்திர உச்சாடனங்கள்லாம் கொடுத்து நீங்கள் முறையாக செய்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மூணு நாள் நாலு நாள் செய்யும்போது அந்த குரலினுடைய அருள் அப்படிங்கிறது அந்த இடத்துல இறங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆடுறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த பாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆ ஆடுறதுக்கு ஆரம்பித்து அது வந்து முறையாக வந்து எந்திரிச்சு நிற்கும். முழுசாக வந்து எந்திரிச்சு நிற்கும். எந்திரிச்சு நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்து அந்த இடத்துல வந்து குரலி தேவதை வந்து ஆவாகனம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ அது முறையாக எந்திரிச்சிச்சுன்னா அதுக்கு முறையாக வந்து உண்டான சக்தியை வாக்குகள்லாம் வாங்கி அதை வந்து முறையாக வந்து உச்சாடனம் கொடுத்து நீங்கள் முறையாக சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே ரொம்ப அற்புதமான ஜாலங்கள்லாம் அநேக சித்துக்கள்லாம் ரொம்ப அற்புதமாக செய்து காட்டலாம்னு சொல்லி சித்திரவலை நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட, ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்யணும். ஏன்னா இதுக்கு வந்து திசைக்கட்டு இதெல்லாமே பூராமே நிறையா இருக்குது. ஏன்னா ஒரு பாதுகாப்புங்கிறது முக்கியம். அப்போ அந்த பாதுகாப்பில் ஏற்பாடு பண்ணிட்டு தான் இதை நீங்கள் வந்து முறையாக செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.